எல்லாம் கொடுக்காம வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. ஆசிரியர்கள் ஒரு பக்கம் போராட்டத்துல இருக்கக்கூடிய நிலைமை என்பது அரசு ஊழியருடைய மிக பிரதானமான கோரிக்கை நம்ம தலைக்கு மேல இருக்கு. தோழர் பேசுகிற போது அந்த விஷயத்தை சொன்னார். ஜாக்டோஜியோ பேரமைப்பு அறிவித்திருக்கக்கூடிய ஜனவரி ஆறு முதல் நடக்கக்கூடிய வேலை நிறுத்தம் ரொம்ப நாட்கள் குறைவாக இருக்கிறது என்றாலும் கூட இன்றைக்கு நம்ம தலைக்கு மேல இருக்கக்கூடிய மிகப்பெரிய கத்தியாக இது மாறி இருக்கு. என்ன பிரச்சனை? எப்போதுமே பென்ஷனுக்கான ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து அப்புறம் கலைஞர் ஆட்சிக்கு வந்தோடனே ஜெயலலிதா அம்மையார் என்ன சொன்னாங்க? பழைய பென்ஷனை அரசு ஊழியர்களுக்கு வழங்க வேண்டும் சொன்னார். திரும்ப ஜெயலலிதாவை கலைஞர் இங்கிட்டு எதிர்கட்சியா வந்தோடனே வழங்கணும்னு சொன்னார். இப்படியே போய்கிட்டே இருந்துச்சா? அம்மையார் ஆட்சியில இருக்கிற போது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில இருக்கிற போது ஸ்டாலின் சொல்லிட்டே இருந்தார், கடைசியா சிந்தாதிரிப்பேட்டையில நடந்த கூட்டத்துல உங்களுக்கு பென்ஷனை வழங்குவேன் என்று சொன்ன வீடியோ ஏறக்குறைய எல்லா செல்லுலையும் இருக்கு. இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுங்களா? ஏன் ஒரு இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம் என்று சொன்னால், வழக்கமா மாத்தி மாத்தி சொன்னவங்க இப்போ ஒரு ஸ்டேஜ்ல நின்னுக்கிட்டாங்க. மிக தெளிவாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கார். திமுக அரசாங்கம்.